வணக்கம். Sadhguru அப்படின்னு சொல்லப்படக்கூடிய jaggi vasudev ஒரு கடவுளா அல்லது கடவுளுக்கான மீடியேட்டரா அல்லது எல்லார மாதிரியும் ஒரு yoga பயிற்சி பண்ணக்கூடிய அதில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபரா?
Sadhguru என்னன்னா, ஒரு மனிதனை அவனுடைய முழுமையான தன்மை உணர் வைக்கணுன்ற நோக்கத்தில் இருக்கிற ஒரு வழிகாட்டு, ஒரு முழுமையான மனிதன்.
அதுக்கான கைடாக நீங்கள் பார்க்குறீங்க.
அதுக்கு தான் <laughs> யாரோ கேட்டாங்க, அதுக்கு நான் ஜிபிஎஸ் மாதிரி தானே.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நான் இப்போ தானே கைலாஷ்லேருந்து வந்தேன். அங்கே இமாலய மலையத்தில் ஏறப்போ அங்கே இப்போ எழுத்து படிப்பு இல்லாத ஒரு ஆள் இருப்பான், ஷெர்ப்பான். அவனு சும்மா இப்படி சொல்கிறான், அவன் சொன்ன மாதிரி நான் போய்க்குவேன். நான் நான் Sadhguru நான் விருப்பத்துக்கு போகிறேன்னா தொலைஞ்சு போவோம் எங்கேயோ மலையில். அந்த ஒரு சூழ்நிலையில் அவன்தான் Sadhguru நமக்கு. உள் சூழ்நிலையில் இவன் Sadhguru, அவ்வளோதான்.